அரசியல் பிரமுகர்களின் தூண்டுதலாலேயே பொய் புகார் ஜாவித் பாஷா அதிரடி பேட்டி சமீபத்தில் ஊடகங்களில் பரபரப்பு ஏற்படுத்திய ராயபுரம் காங்கிரஸ் பிரமுகரின் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் புகார் என்று சம்பந்தப்பட்ட ஜாவித் பாஷா அதிரடி பேட்டி அளித்தார் சென்னை பெசன் நகரில் ஜாவத் பாஷா மற்றும் முகமது ஃபருக் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர் அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ஜாவத் பாஷா முகமது ஃபருக் மற்றும் அவரது மனைவி மதாரமாக ஆகியோரிடம் வீடு லீஸ் சம்பந்தமாக இருபத்தைந்து லட்சம் கொடுத்ததாகவும் அதில் பதினைந்து லட்சம் ஏற்கனவே பெற்றுக் கொண்டதாகவும் நீதித் தொகையை பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று பெற்றுக் கொண்டதாகவும் தெரிவித்தார் மேலும் அவர் கூறுகையில் முகமது ஃபாரூக் மற்றும் அவரது மனைவி மத மாகமா ஆகியோரின் பெயரை கெடுப்பதற்கு ஒரு சில அரசியல்வாதிகள் தன்னை தூண்டிவிட்டதால் தான் பொய்ப் புகார் கொடுத்ததாகவும் இப்பொழுது இதுவரும் சமாதானமாக செல்வதால் இந்த பிரச்சனை இன்றுடன் முடிவடைந்தது என்று தெரிவித்தார் இருக்காங்க அவங்க காங்கிரஸ் கமிட்டியில மாவட்ட தலைவியா இருக்காங்க அவங்க வந்து அவங்களுடைய பதவியை வந்து இவங்க வந்து கேம் விளையாடி தவறான முறையில செயல்பட பாக்குறாங்க சார் வந்து பேசுன அர்த்தடையும் உண்மை ஏற்கனவே அவங்களோட பாலிமெடிவில தவறான ஒரு நியூஸ் வந்து அவங்களும் போட்டாங்க எந்த ஒரு கன்சல்ஷன் வாங்காங்க சோ அவங்களுடைய குடுத்தர்கள் அவங்களுக்கு எடி கார்டு ரிலாக்ஸ் இருந்தது அவர் ஏற்கனவே சில பேர் தூண்டாங்க தவறான வாட்ஸ்அப் மெசேஜ் இதெல்லாம் நிறைய இடத்துல பழக விட்டதுனாலதான் நான் என்று சொல்லிட்டு இப்பொழுது சமாதானமாக வந்ததால் அதை நான் அவருடைய துப்பாக்கியை காட்டுறது எல்லாமே தூண்டுதல் இருந்துக்கிட்டாங்க நான் சொல்லிடுறேன் தூண்டுதல்னாக்கா இதுல அரசியல் ரீதியாக வந்து இவங்க வந்து பாக்குறாங்க இதை வச்சுட்டு இந்த துப்பாக்கி விஷயத்தை வச்சுட்டு பெருசா ஒரு கேம் அவங்க பார்த்துட்டு நடந்ததுன்னு சொல்லி சொல்றதுக்கு இந்த இடத்துல இப்போதைக்கு அது முடியாது